இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஒரு சிறந்த கால்பந்து விளையாட்டு வீரன் தன்னுடைய கால்பந்தாட்ட இறுதி பந்தயத்தில் விளையாடச் சென்ற போது அதை காண்பதற்காக அவனுடைய தகப்பனாரும் மிகுந்த ஆவலோடு மைதானத்துக்கு சென்றிருந்தார். தகப்பனார் மெய்மறந்து தன்னுடைய மகனது விளையாட்டை ரசித்துக் கொண்டிருந்தார். மகன் விளையாடிய அணியை உற்சாகப்படுத்தினார், கை தட்டினார், அவ்வப்போது சத்தமாக குரல் கொடுத்து கொண்டே இருந்தார். தகப்பனாருடைய கால்களும் அவரை அறியாமல் பந்தை அடிப்பது போல முன்னாலும் பின்னாலும் அசைந்து கொண்டிருந்தன. கடைசி நேரத்தில் தன்னுடைய மகனின் அணி தோல்வியுற்று விட்டது. தோல்வியுற்ற மகன் வெட்கமடைந்ததினால் வீட்டின் பின்வாசல் வழியாக நுழைந்து மிகுந்த கலக்கத்தோடு தன்னுடைய படுக்கையிலே குப்புறப்படுத்து தூங்கிவிட்டான். ஆனால் தகப்பனாரோ முழு இரவும் தூங்கவில்லை. வீட்டுக்குள்ளேயே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டே இருந்தார். இப்படி விளையாடி இருக்கலாம், அப்படி பந்தை அடித்திருக்கலாம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். தோற்று போன மகன் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கும் போது தகப்பனாரோ அந்த தோல்வியை தாங்கிக் கொள்ளவே முடியாமல் துவண்டு போனார். ஆம், அதுதான் ஒரு தகப்பனுடைய உள்ளம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இந்த பூமியிலே எப்படி வாழுகிறீர்கள் என்பதை முழு பரலோகமும் தேவ தூதர்களும் அன்புள்ள பிதாவும் கூட கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தோல்வியை எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு என்று ஆறுதல் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய தோல்வியை பரமபிதாவினால் தாங்கிக் கொள்ள முடிவதே இல்லை. அவர் உங்களுடைய தோல்வியை ஜெயமாய் மாற பண்ண வைராக்கியம் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஜெயம் கொள்ளவே பிறந்தவர்கள். எப்பொழுது நீங்கள் மறுபடி பிறந்தீர்களோ அப்பொழுதே ஜெய கிறிஸ்துவின் குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஆகிறீர்கள். உயர்ந்து உயர்ந்து உன்னதத்திற்கு செல்லும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஜெயம் கொண்டு பரலோக சிங்காசனத்தை சுதந்தரிக்க வேண்டும். கர்த்தருக்கு உங்களை குறித்த நோக்கமும் திட்டமும் அதுவேயாகும். கர்த்தர் உங்களை வழுவாதபடி பாதுகாத்து தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்திலே மாசற்றவர்களாய் வீற்றிருக்கும்படி உதவி செய்வார்.
நீங்கள் விரும்பியதை விட அதிகமாய் உங்களை ஜெயம் கொண்டவர்களாய் நிறுத்தும்படி கர்த்தர் வைராக்கியமுடையவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்டு பரலோக சிங்காசனத்தை சுதந்தரிக்கும் போது அதிலேயே திருப்தி அடைந்து விடவில்லை. அவருடைய அருகிலே நீங்களும் உட்காரும்படி உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மரமானது கீழே விழுந்த இடத்திலே அப்படியே விழுந்து கிடக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் தோல்வியுற்ற இடத்திலே அதுபோல விழுந்து கிடக்க கூடாது. தோல்வியின் காரணங்களை கண்டுபிடித்து கர்த்தருடைய ஒத்தாசையை கொண்டு ஜெயத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி எழுந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா நீர் ஜெய கிறிஸ்து ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, எங்களோடு கூட இருக்கிறீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் எல்லா காரியங்களிலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நான் ஜெயம் கொண்டேன், பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருளி செய்வேன் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா, அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறும்படியான கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, ஒருவேளை கிறிஸ்தவ ஜீவியத்தில் இதனாலே விழுந்து போன நிலைமையில காணப்படுகிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. திரும்பவும் அவர்கள் எழுந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா, அவர்கள் போக வேண்டிய கர்த்தாவே தூர வெகு தூரமாய் இருக்கிறபடினாலே ஆண்டவரே கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவர்களை எழுப்புவீராக ராஜா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.